தாயக விடுதலை போரில் சிக்குண்டு உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், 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 வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி, மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, வெறிமூடி துயில்கின்ற வெறிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து, தமிழால் இணைந்து, நாம் தமிழராய் இணைவோம், நாம் தமிழராய் இணைவோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், நாம் தமிழர் வீர வணக்கம், நாம் தமிழர் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், நாம் தமிழர் வீர வணக்கம், நாம் தமிழர் வீர வணக்கம். தமிழ் ஈழ போரினிலே, தமிழ் ஈழ போரினிலே, கண்ணீர் தந்து போராடிய, கண்ணீர் தந்து போராடிய, தியாக தீபம் திலீபனுக்கு, தியாக தீபம் திலீபனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். திலீபன் அண்ணா நினைவு நாளில், திலீபன் அண்ணா நினைவு நாளில், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். தமிழ் தேசிய அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை நாம் தமிழர் வென்றெடுப்போம், நாம் தமிழர் வென்றெடுப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஈகை பேரொளி திலீபனுக்கு, ஈகை பேரொளி திலீபனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழர் வீர வணக்கம், நாம் தமிழர் வீர வணக்கம்.
உலகில் ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலையை அடையும் என்றால் அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ, ஒரு தாயகம் அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலையே அடையும். இதை உணர்ந்து தெளிந்து அறிந்த எம்முயிர் தலைவன் மேதகு வே பிரபாகரன் அவர்கள் உலகிலே இரண்டு லட்சம், மூன்று லட்சம், நான்கு லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள், வெறும் இருபத்தி ஆறாயிரம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள், இவையெல்லாம் தங்களுக்கென்று ஒரு நாடு அடைந்து சிறந்து உயர்ந்து பெருமையோடு உலகில் வாழுகிற போது உலகின் முதல் மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன், உலக மொழிகளின் தாய் தமிழ், முதலில் தோன்றி அறிவியல், நாகரிகம், கலை, இலக்கியம், பண்பாடு, தங்களுக்கென்று வழிபாடு எல்லாவற்றையும் கண்டறிந்த ஒரு மூத்த இனம், உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பதிமூணு கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு பேரினம் தங்களுக்கென்று ஒரு நாடு அடைந்து மற்ற மொழிவழி தேசிய இனங்களைப் போல உயர்ந்து சிறந்து பெருமையோடு விடுதலை பெற்று வாழக்கூடாதா, வாழ முடியாதா என்கிற ஏக்கத்திலும் தவிப்பிலும் எம்மின முன்னவர்கள் பேரரசர்கள் சேர சோழ பாண்டியர்கள், குறிப்பாக எமது மூதாதை சோழ பேரரசன் உலகில் பல்வேறு நாடுகளை வென்று மூன்றாவது பெரிய வல்லாதிக்கத்தை நிறுவிய போதிலும் அவன் எங்களின் புலிக்கொடியை ஏற்றினானே ஒழிய தன் இனக்கொடி குடியை ஏற்றாததனால் நாங்கள் அவ்வளவு பெரிய நிலப்பரப்பை வெற்றி கண்டும் வீணாகி போனது. அதனால் எங்களுக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்கிற கனவும் அவனுக்கு இல்லாததால் எம் இனத்திற்கு இந்த சிறுமை வந்து சேர்ந்தது. மற்ற மொழிவழி தேசிய இன மன்னர்கள் எங்களை படையெடுத்து வந்த போது எங்களை வீழ்த்தி அவர்கள் கொடியும் ஏற்றி அவர்கள் இன மக்களை கொடியும் ஏற்றினார். எங்களுடைய முன்னவர்களின் பெருந்தன்பும் பெருந்தன்மையும் பேரன்பும் இந்த பிழைக்கு காரணமாக அமைந்துவிட்டது. இந்த சூழலில்தான் எம்முயிர் தலைவன் தமிழ் தேசிய இனத்திற்கென்று தனித்த தாயகம் தவிர அது தன் மொழியை, தன் இலக்கியத்தை, தன் கலையை, தன் வரலாற்றை, தன் பண்பாட்டை இதையெல்லாம் பாதுகாத்து பெருமையோடு வாழ இருக்கிற வழி வேறு ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து தெரிந்து தமிழர்களுக்கென்று ஒரு தாயகம் வேண்டும் என்கிற விடுதலை கனவை முன்னிறுத்தி ஈழ தாயகத்தில் தனித்தமிழீழ சோசலிச குடியரசை நிறுவ ஒரு புரட்சிகர அரசியல் போரை முன்னெடுத்தார். ஆயுதம் ஏந்திய ஒரு விடுதலை கிளர்ச்சியை முன்வைத்தார். அந்த போராட்டத்தில் தலைவனுடைய விடுதலை கனவை உள்வாங்கி சுதந்திர பசிக்காக, தன் இன மக்களின் சுதந்திர பசிக்காக தன்னுடைய சோற்று பசியை துறந்து, வரலாற்றின் பசிக்காக தன் வயிற்று பசியை மறந்து, தாயகத்தின் விடுதலை தாகத்துக்காக தண்ணீரே அறிந்தாமல் தாகத்தை சுவைத்த ஒரு புரட்சியாளன். மருத்துவம் படித்ததை நிறுத்திவிட்டு தமிழ் தேசிய இனத்திற்கென்ற மருத்துவத்தை முன்னெடுக்க வந்த மிகப்பெரிய ஒரு விடுதலை போராட்ட வீரன். ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சிக்கு நடுவே அகிம்சையை முன்னிறுத்தி அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தள்ளியவன். அந்த விடுதலை போராட்டத்தை விரைந்து முன்னகர்த்திய வீரன். காந்தி அகிம்சையை போதித்த காந்தியடிகள் எத்தனையோ உண்ணா நோன்பு இருந்தார்கள், உயிர் துறக்கவில்லை. இந்த மண்ணிலே எத்தனையோ பேர் உண்ணா நோன்பு இருந்திருக்கிறார்கள். மரணம் வரை, சாகும் வரை பசித்திருப்பது என்று அறிவித்துத்தான் இருந்தார்கள். ஆனால் சாகும் வரை என்று அறிவித்து உயிர் துறந்த ஒரே மாவீரன் எங்களுடைய புரட்சியாளன் அண்ணன் திலீபன் அவர்கள். அவனுக்கு முன் எங்களுடைய தாய் ஈழத்தாய் பூபதி அம்மாள் அவர்கள். இந்த இருவரும் எம் இன விடுதலைக்காக உண்ணா நோம்பிருந்து உயிரீகம் செய்தவர்கள். அதிலே எங்களுடைய அண்ணன் திலீபன் அவர்கள் தன் தலைவன் வந்து பன்னிரண்டு நாட்கள் பச்சை தண்ணி கூட இருந்தாது பசித்து இருந்து இந்த விடுதலை தாகத்தை எங்களுக்குள் விதைத்தவன். தன் தலைவன் வந்து தன்னிடத்திலே இந்த உண்ணா நோன்பை கைவிடு என்று சொல்லிவிட்டால் நாம் அதை தட்ட முடியாது, தலைவனுடைய வார்த்தையை மீற முடியாது என்பதை அறிந்து தன் அருகில் வந்து அமர்ந்த தலைவனிடத்தை முதலில் எனக்கு ஒரு சத்தியம் செய்யுங்கள் என்று அவரை பேச விடாமல் கையை நீட்டி சத்தியம் வாங்கினான். அந்த சத்தியம் என்னை இந்த உண்ணா நோன்பை நிறுத்த நீங்கள் சொல்லக்கூடாது என்பதுதான். அப்படிப்பட்ட உள்ள உறுதி கொண்ட உன்னதமான ஒரு போராட்டக்காரன் எங்களுடைய அண்ணன் திலீபன் அவர்கள். அவன் இயற்பெயர் பார்த்திபன். எங்கள் பார்த்திபனின் விடுதலை பசி இன்னும் அப்படியே இருக்கிறது. அவன் தூக்கி வந்த விடுதலை கனவை நினைவாக்க வேண்டும் என்று சுமந்து செல்கிற உறுதியும் அதற்கான போர்க்குணமும் அவன் பிள்ளைகள் அவன் வழி வழியே வருகிற வீரத்தமிழ் மானத்தமிழ் தம்பி தங்கைகளுக்கு இருக்கிறது. அவன் ஆயுதம் ஏந்திய களத்திலே அரசியல் புரட்சியை முன்னெடுத்தான். அந்த அரசியல் பிரிவின் தளபதியாகவும் இருந்தான். இந்த களத்திலே அவன் உடன் பிறந்தார்கள். அறிவாயுதம் ஏந்தி மாபெரும் அரசியல் கிளர்ச்சியை முன்னெடுக்கிறோம். இருவருக்கும் நோக்கம் ஒன்றுதான், எம் இனத்தின் விடுதலை. தாழ்ந்து வீழ்ந்து கிடந்த தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை என்கிற புனித கனவு.
களம் வேறு, காலம் வேறு, நிலம் வேறு, ஆனால் நோக்கம் ஒன்றுதான். அந்த நோக்கத்தை கொண்டிருக்கிற பிள்ளைகள் அவனுடைய கனவை சுமந்து உன் நினைவை நோக்கி பயணிக்கிறோம் என்கிற உறுதியை ஏற்று பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் ஈகை போராளி எங்கள் உயிர் அண்ணன் திலீபன் அவர்களுக்கு எங்களின் வீர வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறோம்.